Hello friends, welcome to SK2 All in one. பாலாக்கீரை பருப்பு கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரை அடுப்பில் வச்சு 2 சொம்பளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு கப் அளவு துவரம்பருப்பை நல்லா கழுவி ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிச்சு வர சமயத்தில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு விசில் போட்டு 5 விசிலாட்டம் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ கீரையை வதக்கிக்கலாம். வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், ஒரு பச்சை மிளகாய், 6 வரமிளகாயை விதையை ஊற்றிட்டு கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலை, 5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கிட்டேன். 5 சின்ன வெங்காயத்தையும் தட்டி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் கீரையை கழுவிட்டு நல்லா கட் பண்ணி சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனா இந்த அளவுக்கு கீரை வதங்கிரும். இப்போ பருப்பு விசில் அடங்கினதுக்கப்புறம் அடுப்பெருத்தி பருப்பை வச்சு ஒரு கரண்டி வச்சு கிண்டிட்டு இப்போ அந்த வதக்கி வச்சுருக்க கீரையும் ஆட் பண்ணி பெருங்காயத்தூள் உப்பு போட்டு ஒரு கொதி வந்து இறக்குனா பாலாக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிரும். இந்த பாலாக்கீரை பருப்பு கடையல் தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பசங்களுக்கு தோசைக்கு இதையே ஊற்றிட்டு சாப்பாட்டுக்கும் இந்த கீரையை தாங்க பெரட்டி கொடுத்து விட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.